பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அதுல பாத்தீங்கன்னா ஆறு விஷயங்களை பார்க்கிறோம். ஆறு விஷயங்களுக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சபித்திருக்கிறார்கள், லஅனத் செய்திருக்கிறார்கள், மல்ஊன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஆறு என்ன என்று பார்க்கும் பொழுது ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் கூறினார்கள், சித்தத்துன், ஆறு விஷயங்கள் இருக்கின்றன, லஅன்துஹும், அந்த ஆறு விதமான மக்களை நான் சபிக்கின்றேன், வலஅனஹுமுல்லாஹு, அல்லாஹ்வும் சபிக்கின்றான், அல்லாஹும் சபிக்கின்றான், நபி அவர்களும் சபித்தார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த ஆறு விதமான மக்களை பார்ப்பதற்கு முன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாங்க. அது என்னவென்றால், ஒவ்வொரு நபியுடைய துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குல்லு நபியின் யுஜாபு, ஒவ்வொரு நபியுடைய பிரார்த்தனை, ஒவ்வொரு நபியுடைய துவாக்கள், அது லஅனத்தாக இருந்தாலும் சரி, ரஹ்மத்தாக இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன, அங்கீகரிக்கப்படுகின்றன. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமாக அல்லாஹு தாலா அதை எடுத்துக்கொள்கின்றான் என்பதை நபி அவர்கள் இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். இப்ப பாருங்க, அந்த ஆறு விதமான மக்கள் யார், இந்த சாபத்திற்குரியவர்கள் யார்? முதலில் அஸ்ஸாயிது ஃபி கிதாபில்லா, அல்லாஹுடைய கிதாப் என்றால் திருக்குர்ஆன், குர்ஆனும் மஜீத். அந்த திருமறையில் அஸ்ஸாயிது மிகைத்து சொல்லக்கூடியவர்கள், அதுல இல்லாத விஷயத்தை இருப்பதாகவும் இருக்கின்ற விஷயத்தை இல்லாததாகவும் மக்களுக்கு முன்னால் பொய்யான விஷயங்களை பரப்பக்கூடிய நபர், அவனுக்கு அல்லாஹ் சபிக்கின்றான், அல்லாஹுடைய ரசூலும் சபித்தார்கள். முதல் வகை. இரண்டாவது வகை, நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதை செஞ்சாலும் சொல்லுவாங்க குர்ஆன்ல இருக்கு, குர்ஆன்ல இருக்குன்னு. உண்மையிலேயே குர்ஆன்ல இருக்கிறதா என்று அவர்கள் உலமாக்களாக இருந்திருந்தால் அல்லது ஆய்வு செய்த உலமாக்களாக இருந்தால் எந்த தவறும் இல்லை, எந்த பிழையும் இல்லை, எந்த குறை குற்றமும் இல்லை. தாராளமாக எல்லா உலமாக்களும் இதை விளங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் சரியானதாக இருக்கும். ஆனால் இன்று சாதாரண மக்களே தன்னுடைய சுயநலத்துக்காக சுய தேவைக்காக, தன்னுடைய மனோ இச்சைக்காக, ஷைத்தானுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அல்லது உலக ஆதாயத்திற்காக குர்ஆன்ல இல்லாத விஷயத்தை இருக்கிறது என்றும் குர்ஆனில் இருக்கின்ற விஷயத்தை இல்லை என்றும் சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது என்று சொன்னால், அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் லானத் செய்திருக்கிறார்கள், சபித்திருக்கிறார்கள். இவர்கள்தான் முதல் நபர். இரண்டாவது நபர் யார் என்று பார்த்தால், வல் முகத்திபு பில் கத்ரி, அல்லாஹுடைய விதியை பொய்யாக்கக்கூடியவர்கள். இது என்ன நடந்தாலும் அல்லாஹ்வுடைய விதி என்பதெல்லாம் கிடையாது என்ற ஒரு விஷயத்தை நினைக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கின்றன. அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் சிறிய வயதிலேயே மக்தப்ல படிச்சிருப்போம் ஈமான முஃபஸ்ஸல்ல, வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. கத்ர ஹைர் கத்ர ஷர், நல்லது நடந்தாலும் நமக்கு தீயது நடந்தாலும் வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நடக்கிறது என்பதாக நாம் சிறு வயதிலேயே மக்தப்ல, மஸ்ஜித்ல, மதரசால ஓதிருப்போம். அதற்கு எதிராக வல் முகத்திபு பில் கத்ரி, அல்லாஹ்வுடைய விதியை மறுக்கின்றவர்கள் அல்லாஹ்வுடைய லானத்திற்குரியவர்கள், சாபத்திற்குரியவர்கள். மூன்றாவது நபர் யார் என்று சொன்னால் வல் முத்தசல்லித்து பில் ஜபரூதி, தன்னுடைய ஆணவம், தன்னுடைய ஆள்மை பலம், தன்னுடைய பலத்தால், தன்னுடைய வளத்தால், தன்னுடைய பரம்பரையால், ஏதோ ஒரு காரணத்தால் வல் முத்தசல்லித்து ஒரு நபரை ஒரு பதவியில வைப்பது, பள்ளிவாசலுக்கோ மஸ்ஜிதுக்கோ மதரசாவிற்கோ அல்லது அரசியல் ரீதியாக தன்னுடைய வல்லமையை கொண்டு தவறான நபரை வைப்பது. லியுஇஸ்ஸ, அப்படிப்பட்ட நபருக்கு மரியாதை கொடுப்பது. அவன் யார் என்று சொன்னால் மன் அதல்லஹுல்லாஹ், அவனை அல்லாஹு தஆலா இழிவுபடுத்தியிருக்கின்றான். அவனுடைய குறையின் காரணமாக, தவறின் காரணமாக, பிழையின் காரணமாக, குற்றத்தின் காரணமாக. அப்படிப்பட்டவருக்கு நாம் அங்கீகாரம் கொடுப்பது நம்முடைய பலத்தின் காரணமாக. இப்படிப்பட்ட நபர் யாராக இருந்தாலும் அவரும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள். இது மூன்றாவது நபர். அது மட்டுமல்ல, அப்படி தொடர்ந்து என்னன்னா வயுசில்ல மன் இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள்? வயுதில்ல, இழிவுபடுத்துவார்கள். யாரை என்று சொன்னால் மன் அஅஸ்ஸஹுல்லா, யாரை அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றானோ. உதாரணமாக நபிமார்களை, ரசூல்மார்களை, சஹாபாக்களை, தாபீன்களை, தபே தாபீன்களை, வலிமார்களை, உலமாக்களை, இமாம்களை, ஹுஃபாதுகளை, முத்தகீன்களை, நல்ல ஹாஜிகளை, நல்ல முஅத்தமீர்களை, நல்லோர்களை அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்துகின்றான். அப்படிப்பட்டவர்களை இவர்கள் இழிவுபடுத்துவார்கள். இழிவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தன்னுடைய அந்தஸ்தால், தன்னுடைய பதவியால், தன்னுடைய கோத்திரத்தால், தன்னுடைய வல்லமையால், தன்னுடைய ஆற்றலால், வல் முத்தஸல்லித்து பில் ஜபரூத், ஜபரூத்தை கொண்டு, தன்னுடைய வல்லமையை கொண்டு, வல் முத்தசல்லித், பெரும் பதவிகளை கொடுப்பார்கள், வைப்பார்கள். சுருக்கமாக சொன்னா அல்லாஹ் யாருக்கு மரியாதை கொடுக்கின்றானோ அவர்களை இழிவுபடுத்துவார்கள். யாருக்கு அல்லாஹு தாலா இழிவுபடுத்துகின்றானோ அவர்களை இவர்கள் மதிப்பார்கள், அந்தஸ்தை கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சாபமும் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. இவங்க மூணாவது. நான்காவது யார் என்று சொன்னால் வல் முஸ்தஹில்லு லி ஹரமில்லா. ஹரம் என்று சொன்னால் இங்கே மக்கா. லி ஹரமில்லா, அல்லாஹ்வுடைய மக்கா முஅஸ்ஸமாவில், பைத்துல் ஹரமில், கஅபாவில், மஸ்ஜித் ஹராமில், வல் முஸ்தஹில்லு, எதையெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறதோ, எதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் செய்வதற்கு துணிவார்கள். ஹுதூதே ஹரம்னு ஹஜ்ஜுக்கு போனவங்க, உம்ராவுக்கு போனவங்களுக்கு தெரியும். அந்த ஹுதூதே ஹரம்ல இருந்துகிட்டு சில விஷயங்கள் தடை செய்யப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றன. யாரையும் அடிக்கக்கூடாது, யாரையும் ஏசக்கூடாது, திட்டக்கூடாது, யாரிடத்திலும் நாம் தவறாக பேசக்கூடாது, கோபமாக பேசக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளை கிள்ளக்கூடாது, அதை வேரோடு எடுக்கக்கூடாது, அதை தொடக்கூடாது, அதை அமைதியாக விட்டுவிட வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய பிராணிகள், ஒருவேளை பறவைகள் இருந்தால், புறாக்கள் இருந்தால், பூச்சிகள் இருந்தாலும் அதை ஒன்றும் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஹலாலான இடத்துல, அமனான இடத்துல, பாதுகாப்பான இடத்துல, அபயமான இடத்துல, நல்ல இடத்துல, லி ஹரமில்ல, அல்லாஹ்வுடைய ஹரம்ல மக்கால போயிட்டு வல் முஸ்தஹில்லு என்ன செய்யறது, இதெல்லாம் கூடும்னு நினைக்கிறது. தவறான எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்யலாம், கூடும் என்று நினைத்து செய்வது. இப்படிப்பட்டவர்களும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சாபத்திற்குரியவர்கள். இவங்க நாலாவது. ஐந்தாவது நபர் யார் என்று சொன்னால் வல் முஸ்தஹில்லு மின் இத்ரதி மா ஹர்ரமல்லாஹு, வல் முஸ்தஹில்லு மின் இத்ரதி மா ஹர்ரமல்லாஹு.
மின் இத்ரத்தி என்று சொன்னால் என்னுடைய பரம்பரை மக்களை, என்னுடைய உறவினர்களை, என்னுடைய உற்றார்களை, என்னுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உற்றார்களை, உறவுகளை, குறிப்பாக ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய மகன்கள் இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா போன்ற பெரும் சஹாபாக்களை, நபியுடைய பேரர்களை, பரம்பரையை சார்ந்தவர்களை, ஆலிஹி அகாரிபிஹி நபியுடைய உறவினர்கள், இரத்த உறவுகளை, வல் முஸ்தஹில்லு எந்த கஷ்டத்தை கொடுத்தாலும் கூடும் நினைக்கிறது, மஹர்ரமல்லாஹு அப்படிப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கின்றான் அல்லவா, தடுத்திருக்கின்றான் அல்லவா, அது தடுத்திருந்த விஷயத்தை அவர்களுக்கு பங்கம் ஏற்படுத்துவதோ, அவர்களுக்கு கஷ்டத்தை, இன்னலை, இடையூறை, பிரச்சனையை, குழப்பத்தை உருவாக்குவதோ கூடும் என்று நினைப்பது இல்லை, அவர்களை ஏசுவது, திட்டுவது, இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்யக்கூடிய நபர் மீதும் அல்லாஹ், அல்லாஹுடைய ரசூலுடைய சாபம் இருக்கிறது என்பதாக ஐந்தாவது நபராக அல்லாஹுடைய ரசூல் சொன்னாங்க. கடைசியில சொல்றாங்க, கடைசி நபர் யார் என்றால் வத்தாரி கூலி சுன்னதி, என்னுடைய சுன்னத்தை விடக்கூடிய ஆண் பெண். இங்கு சொல்லப்பட்ட அத்தனை பேரும் ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும். உதாரணமாக ஒரு பெண் விதியை மறுத்தால், கதரை மறுத்தால் அந்த பெண்ணும் சாபத்துக்குரியவன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரையை ஏசினால் ஒரு பெண், அவளும் சாபத்திற்குரியவன். ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை விட்டுவிட்டால் ஒரு பெண், அவளும் சாபத்திற்குரியவர். மூன்று. அதே போன்று குர்ஆன்ல அதிகப்படியான விஷயத்தை ஒரு பெண் செய்தாலும் சாபத்துக்குரியவர். இந்த பெண் ஆண் என்பது எந்த வேறுபாடு கிடையாது, இது எல்லோருக்கும் உண்டு. இது நான்காவது. ஐந்தாவது என்ன? ஒரு பெண் தன்னுடைய வல்லமையின் காரணமாக அநியாயக்காரனுக்கு பதவியை கொடுத்து அல்லாஹ் இழிவுபடுத்திய நபருக்கு இவள் மதிப்பாள் என்று சொன்னால், இவள் மதிப்பால் மரியாதை கொடுப்பாள் என்று சொன்னால், அதே போன்று அல்லாஹ் யாருக்கு மரியாதை கொடுத்தானோ அவர்களை இவள் கண்ணியப்படுத்தாமல் இழிவுபடுத்துவாள் என்று சொன்னால் அவளும் சாபத்துக்குரியவள். ஐந்தாவது. ஆறாவது யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரையில் பிறந்தவர்களுக்கு மாற்றமாக அவர்களை ஏசுவதோ, அவர்களை திட்டுவதோ, அவர்களை பற்றி தப்பான விஷயங்களை பதிவு செய்வதோ, தவறாக நினைப்பதோ, ஒரு ஆண் நினைத்தாலும் சாபத்துக்குரியவன், ஒரு பெண் நினைத்தாலும் சாபத்துக்குரியவர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இந்த ஆறு விதமான சாபத்திற்குரியவர்கள் என்ற பட்டியலில் இருந்து நம்மை பாதுகாத்து அல்லாஹ் நேர்வழியில் நடத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக.
ஆமீன். வாஹிருது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ஹதீஸ் பைஹக்கில இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு அமல் செய்யக்கூடிய தௌஃபீகை தருவானாக. வாஹிருது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.